எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 3. பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 3. அதாவது அனைத்து விதமான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேயும் கேட்கக்கூடிய கேள்விகள் இந்த காணொளியிலிருந்தும் ஒரு சில கேள்விகள் இடம்பெறும். அது எந்த தேர்வாக இருந்தாலும் பரவாயில்ல, போட்டித் தேர்வுகளில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு இருந்தாவே அங்கே வந்து இந்த காணொலியிலிருந்து ஏதாவது ஒரு கேள்வி வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இது வரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள். இப்போ நேரடியாக காணொலிக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, அகர வரிசையில் அறிவுரைகளை கூறும் இலக்கியம் ஆத்திச்சூடி. அதாவது அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், இந்த மாதிரி அகர வரிசையில் அறிவுரைகளை கூறும் இலக்கியம் ஆத்திச்சூடி. இரண்டாவது கேள்வி, ஆத்திச்சூடியை இயற்றியவர் ஔவையார். ஔவையார். அடுத்து புதிய ஆத்திச்சூடியை இயற்றியவர். புதிய ஆத்திச்சூடியை இயற்றியவர் பாரதியார். பாரதியார். நான்காவது கேள்வி, அறிவியல் ஆத்திச்சூடி எனும் நூலின் ஆசிரியர். அறிவியல் ஆத்திச்சூடி எனும் நூலின் ஆசிரியர் நெல்லை சு முத்து. அடுத்த ஐந்தாவது கேள்வி, அறிவியல் சிந்தனைகொள் ஆய்வில் மூழ்கு என்ற பாடலின் ஆசிரியர். அறிவியல் சிந்தனைகொள் ஆய்வில் மூழ்கு என்ற பாடலின் ஆசிரியர் நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து. அடுத்து ஊக்கம் வெற்றி தரும் என்றும் அறிவியலே வெல்லும் ஏன் என்று கேள் ஐயம் தெளிந்து சொல் என்று கூறுபவர். ஊக்கம் வெற்றி தரும் என்றும் அறிவியலே வெல்லும் ஏனென்று கேள் ஐயம் தெளிந்து சொல் என்று கூறுபவர் நெல்லை சு முத்து. ஏழாவது கேள்வி, நெல்லை சு முத்து எங்கு பணியாற்றினார்? விக்ரம் சாராபாய் மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். அடுத்து இயன்றவரை என்ற சொல்லின் பொருள். இயன்றவரைனா முடிந்தவரை. முடிந்தவரை. ஒருமித்த என்ற சொல்லின் பொருள் ஒன்றுபட்டு. ஒருமித்தனா ஒன்றுபட்டு. ஔடதம் என்ற சொல்லின் பொருள் மருந்து. அடுத்து உடல் நோய்க்கு தேவை ஔடதம்.
உடல் நோய்க்கு தேவை ஔடதம். ஔடதம்னு என்ன? மருந்து. அடுத்து 12, கண்டறி எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கண்டு கூட்டல் அரி. அடுத்து ஓய்வற எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஓய்வு கூட்டல் அற. அடுத்து ஏன் கூட்டல் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஏனென்று. ஏனென்று. ஔடதம் கூட்டல் ஆம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஔடதமாம். ஔடதமாம். அடுத்து வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். பாரதியார். 17வது கேள்வி, அவன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான். அடுத்து ஆழக்கடல் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆழம் கூட்டல் கடல். அடுத்து விண்வெளி எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விண் கூட்டல் வெளி. அடுத்து நீலம் கூட்டல் வான் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நீலவான். நீலவான். அடுத்து இல்லாது கூட்டல் இயங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இல்லாது கூட்டல் இயங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இல்லாது இயங்கும். அடுத்து 22, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று நெல்லை சு முத்துவை பாராட்டியவர். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று நெல்லை சு முத்துவை பாராட்டியவர் அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் பிடித்த நூல் திருக்குறள். திருக்குறள். அடுத்து 24, அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவர்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண் என்ற குறள் யார் வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது? இதுக்கு சரியான விடை அப்துல் கலாம். அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவர்க்கும் உள்ளளிக்கல் ஆகா, அப்துல் கலாம். அதாவது உள்ளளிக்கல் ஆகா அரண் என்ற குறள் அப்துல் கலாம் அவருடைய வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது. அப்துல் கலாம் அவர்களுக்கு லிலியன் வாட்சன் எழுதிய லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் நூல் பிடிக்கும். Lights from many lamps. அடுத்து அப்துல் கலாம் கார்பன் இழையை கொண்டு எத்தனை கிராம் எடையுள்ள செயற்கைக்கால்களை உருவாக்கினார்? 300 கிராம். 300 கிராம். அடுத்து அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும் என்று கூறியவர். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும் என்று கூறியவர் அறிவுமதி. அறிவுமதி. அடுத்து உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர். உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. Deep blue. அடுத்து சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ் எந்த மீத்திறன் கணினியுடன் போட்டியிட்டார்? சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ் எந்த மீத்திறன் கணினியுடன் போட்டியிட்டார்? Deep blue. Deep blue. Karel Capek என்பவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? செக். கண்டறி எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கண்டு கூட்டல் அரி. ஓய்வற எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஓய்வு கூட்டல் அற. மொழி என்பதன் பொருள். மொழி என்பதன் பொருள் சொல். தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவு. அடுத்து நின்றிருந்த எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நின்று கூட்டல் இருந்த. நின்று கூட்டல் இருந்த. அடுத்து ஆ கூட்டல் உருவம் அவ்வுருவம். அதாவது அவ்வுருவம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ கூட்டல் உருவம். அடுத்து மருத்துவம் கூட்டல் துறை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இலக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் செயலிழக்க. செயலிழக்க. விளக்குகள் பலதந்த ஒளி என்ற நூலை எழுதியவர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. Ernest Hemingway. அடுத்து காரெல் கபெக் என்பவர் நாடக ஆசிரியர். காரெல் கபெக் என்பவர் நாடக ஆசிரியர். ரோபோ என்ற சொல்லின் பொருளுக்கு எதிர்ச்சொல். ரோபோ என்ற சொல்லின் பொருளுக்கு எதிர்ச்சொல் சுதந்திரம். அடுத்து 1920இல் காரல் கபெக் ஒரு நாடகம் எழுதினார். அதில் ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தினார். உடல் நோய்க்கு தேவை ஔடதம். ஔடதம்னா மருந்து. நோய் என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் துன்பம். துன்பம். அடுத்து மொழிக்கு முதலில் வராத எழுத்துகள் ஆய்தெழுத்து மெய்யெழுத்து. மொழிக்கு முதலில் வராத எழுத்து ஆய்தெழுத்து மெய்யெழுத்து. ரோபோ எனும் சொல்லின் பொருள் அடிமை. ரோபோ எனும் சொல்லின் பொருள் அடிமை.
வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். ஆழக்கடல், ஆழம் கூட்டல் கடல். சோஃபியாவுக்கு ஐக்கிய நாடுகள் சபை வழங்கிய பட்டம். சோஃபியாவுக்கு ஐக்கிய நாடுகள் சபை வழங்கிய பட்டம் புதுமைகளின் வெற்றியாளர். புதுமைகளின் வெற்றியாளர். அடுத்து மனிதன், அதாவது மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. தானியங்கி. அடுத்து தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம் தானியங்களுக்கு, அதாவது தானியங்கிகளுக்கு விளக்கம் தருகிறது. தானியங்கிகளுக்கு. உலகிலேயே முதன் முதலாக சோஃபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. Saudi Arabia. புதுமைகளின் வெற்றியாளர் எனும் பட்டத்தை சோஃபியாவுக்கு ஐக்கிய நாடுகள் சபை வழங்கியுள்ளது. புதுமைகளின் வெற்றியாளர் எனும் பட்டத்தை சோபியாவுக்கு வழங்கியுள்ளது ஐக்கிய நாடுகள் சபை. அடுத்து எந்த ஆண்டு நடந்த சதுரங்க போட்டியில் கேரி காஸ்பரோவ் மீத்திறன் கணினியுடன் போட்டியிட்டு தோல்வியடைந்தார்? எந்த ஆண்டு நடந்த சதுரங்க போட்டியில் கேரி காஸ்பரோவ் மீத்திறன் கணினியுடன் போட்டியிட்டு தோல்வியடைந்தார்? 1997 மே மாதம். அடுத்து ஒருமித்து என்ற சொல்லின் பொருள் ஒன்றுபட்டு. ஓய்வற என்பதனை பிரித்தெழுதுக. ஓய்வு கூட்டல் அற. ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் காரல் கபெக். முதன் முதலாக எந்திர மனிதனுக்கு குடியுரிமை வழங்கியுள்ள நாடு சவுதி அரேபியா. அதாவது ஒரு சில கேள்விகள் ரிப்பீட்டட் ஆகும். நீங்கள் ஒரு டைமு, ரெண்டு டைமு, மூணு டைம் படிக்கும்போது அந்த கேள்வி வந்து உங்கள் மனசில் பதியும். அதனால தான் வந்து ஒரு சில கேள்விகள் இந்த மாதிரி 1 2 முறை நான் வந்து திரும்ப திரும்ப படிக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரிவிஷன் படிக்கிறத விட இந்த மாதிரி படிக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக ஞாபகம் வரும். தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி. அடுத்து நுண்ணறிவு என்பதற்கு இணையான கலைச்சொல் இன்டெலிஜென்ட். இன்டெலிஜென்ட். அடுத்து டீப் ப்ளூ என்ற மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம். டீப் ப்ளூ என்ற மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம் IBM. IBM. அடுத்து சர் சி.வி. ராமனுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி. சர் சி.வி. ராமனுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? 1928 பிப்ரவரி 28ஆம் நாள் ராமன் விளைவு எனும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டவர் sir C V. Raman. Sir C V. Raman.
ராமன் விளைவை கண்டறிந்தவர் சர் CV Raman. தேசிய அறிவியல் நாள் பிப்ரவரி 28. மெய்யெழுத்துகள் சொல்லின் முதலில் வராது. மெய்யெழுத்துகள் சொல்லின் முதலில் வராது. மெய்யெழுத்துகள் 18 சொல்லின் இடையில் வரும். அதாவது எழுத்துகள், எழுத்துக்கள் கிடையாது, எழுத்துகள். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். உயிர்மெய் எழுத்துகள் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துகளில் ngா எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. அப்போ உயிர்மெய் எழுத்துகளில் சொல்லின் இறுதியில் வராத எழுத்து என்ன? ngா. அளபெடை எழுத்துகளில் உயிரெழுத்து சொல்லின் இறுதியில் வரும். அளபெடையில் மட்டுமே உயிரெழுத்துகள் சொல்லின் இடையில் வரும். பிற எழுத்துகள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற்காரணமாக இருக்கின்றது. முதல் எழுத்துகள். முதல் எழுத்துக்கள் எத்தனை? மொத்தம் 30. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, மொத்தம் 30 எழுத்துகள் முதல் எழுத்துகள். அடுத்து வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி என பாடியவர் வாணிதாசன். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி என பாடியவர் வாணிதாசன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாரதியார். சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். அக்ரிணை அல் கூட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை. அடுத்து இனிப்பு அல்லாத பாகற்காய், அதை பிரித்தெழுதுக. பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகற்காய். அடுத்து பொறுத்துக. இது அடிக்கடி கேட்குறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டி காட்டுவது நாடகத்தமிழ். எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ், உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ், உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டி காட்டுவது நாடகத்தமிழ். பொறுத்துக. செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கைக்கோள் சேட்டிலைட், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், சூப்பர் கம்ப்யூட்டர். அடுத்து நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், இன்டெலிஜென்ஸ். அடுத்து எதிர்ச்சொற்களை பொறுத்துக.
அணுகி விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு சோர்வு, உண்மை பொய்மை. அணுகினா விலகு, ஐயம்னா தெளிவு, ஊக்கம்னா சோர்வு, உண்மைனா பொய்மை. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 3. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள். மேலும் புதிய காணொலிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.